என்னை குடும்பத்திலோ அலுவலகத்திலோ சிலர் மதிப்பதே இல்லை. மற்றவர்களிடமிருந்து மரியாதையை பெறுவது எப்படி?
ஓம் சாந்தி. மற்றவர்களோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கம் சரியா தவறா என்பது எந்த காரணத்துக்காக நம்ம ஒப்பிடுறோம் என்பதை பொறுத்து தான். இப்போ உங்களுக்கு ஒரு பிபி டெஸ்ட் எடுக்கிறாங்க, இதுதான் உங்களுடைய பிபி அப்படின்னு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. நிச்சயமாக அந்த மருத்துவர் அதை ஒரு ரெஃபரன்ஸ் ரேஞ்சோட ஒப்பிட்டு தான் பார்க்கணும். அந்த ரெஃபரன்ஸ் ரேஞ்சுக்குள்ளே அந்த நம்பர் இருந்தால் நார்மல் பிபி, ரெஃபரன்ஸ் ரேஞ்சுக்கு கீழே இருந்தால் லோ பிபி, ரெஃபரன்ஸ் ரேஞ்சுக்கு மேலே இருந்தால் ஹை பிபி. அதை தெரிஞ்சுட்டு அதன் அடிப்படையில் தான் அவர் மாத்திரை எழுதி கொடுக்கணும். அப்போ இது அவசியமான ஒப்பிடுதல். வியாபாரத்தில் ஒரு பொருளை நீங்கள் விற்பனை செய்யணும்னா அதே மாதிரியான ஒரு பொருள் சந்தையில் என்ன விலைக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒப்பிட்டா தான் நீங்கள் உங்கள் பொருளுக்கு சரியாக விலையை நிர்ணயம் செய்ய வேணும். அப்போது இது கூட ஒரு தேவையான ஒப்பிடுதல் தான். இதை பற்றி நம்மளுடைய பேச்சு கிடையாது. ஆனால் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன குழந்தைங்க மனசில் கூட அவங்கள பல பேர் கூட ஒப்பிட்டு கணக்கு பாடத்தில் அவங்க அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க, உன்னாலேயே 100க்கு 100 வாங்க முடியல, அவங்கெல்லாம் பாரு டாக்டர் இன்ஜினியர் ஆகி பெரிய ஆளாயிருக்காங்க, நீ சரியாக படிக்கலன்னு எப்படி பெரிய ஆளாவ, இப்படியெல்லாம் கேட்டு கணக்கில் நான் 100க்கு 100 வாங்கினாதான் புத்திசாலி, இல்லாட்டி நான் மக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்கள தள்ளிடுறோம். டாக்டர் இன்ஜினியர் ஆனால் தான் நான் உயிர் வாழ முடியும், இல்லாட்டி என்னால் பெரிய ஆளாக முடியாது, உயிர் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்கள தள்ளிடுறோம். இது எப்படி இருக்குன்னா, காட்டில் மீனும் இருக்குது, மானும் இருக்குது, யானையும் இருக்குது, சிங்கமும் இருக்குது, பருந்தும் இருக்குது, கிளியும் இருக்குது, சின்ன அணில் பிள்ளை கூட இருக்குது. அப்போ இது எல்லாத்துலேயும் யார் டாப் அப்படிங்கிறத, யாரால நல்லா மரம் ஏற முடியுமோ அவங்க தான் டாப் அப்படின்னு நினச்சி ஒப்பிட்டு பார்த்தா எல்லாத்தையும் பின்னாடி தள்ளிட்டு அந்த சின்ன அணில் பிள்ளை நம்பர் 1 வந்துடும். அப்போது யானையும் சிங்கமும் நினைக்கும் நம்மளால ஒன்றுமே முடியாது போல, அதுதான் டாப் அப்படின்னு நினைக்க தோணிரும். அப்போ இது ரைட் கிடையாது இல்லையா? என்னதான் அணில் பிள்ளை மரம் குடுகுடுன்னு ஏறுதோ, சிங்கத்தை போல தைரியம் அதுக்கு வருமோ? யானையை போல புத்தி கூர்மை வருதா, வலிமை வருதா? அல்லது மீனை போல தண்ணியில நீந்த முடியுமா? பருந்தை போல உயர பறக்க முடியுமா? அதனால இதை எப்படி ஒப்பிடுறது? ஒப்பிடக்கூடாது.
ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமையில அதுதான் நம்பர் 1. அப்படித்தான் நம்ம பார்த்து அப்ரிஷியேட் பண்ணணும். சிங்கத்தை விட அணில் பெருசுன்னோ இல்லை அணிலை விட யானை பெருசுன்னோ நம்ம முடிவெடுத்தா அப்போ அது இறைவனுடைய படைப்பையே குறை சொல்வது மாதிரி இல்லை இருக்கு. இறைவன் ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி கொடுத்திருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறவியிலேயே தனி திறமையை ஸ்பெஷல் கிஃப்டாக உள்ள வச்சு தான் அனுப்புறார். அந்த கிஃப்ட் என்னன்னாவது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாமா? எவ்வளோ அன்பா ஆசையா இறைவன் நமக்குன்னு தனித்திறமையை உள்ள கொடுத்துருக்காரு கிஃப்டா. அந்த கிஃப்டை ஓப்பன் பண்றது மீன்ஸ் எனக்குள்ள என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு, என்னுடைய தனித்திறமை என்ன அப்படிங்கிறத நாம ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை மட்டும் இல்லைங்க, அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு காரியத்தில் யூஸ் பண்ணாதான் அதை நம்ம மெருகேற்றிக் கொள்ள முடியும், பர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு போக முடியும். அப்படி செய்யும்போது தான் இறைவன்கிட்ட நான் வாங்கின கிஃப்ட்டுக்கு இறைவனுக்கு நான் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி அந்த பொறுப்பும் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. ஒரு சின்ன தேனி கட்டுற கூட தேன் கூட நம்மளால கட்ட முடியாது. மண்புழு செய்கிற அந்த வேலையை சிங்கமோ யானையோ பண்ண முடியாது. அப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு, அதற்கு வேல்யூ இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, ஒரு பெரிய டாக்டர் இருக்காருன்னே வச்சுக்கோ, ரொம்ப நம்பர் 1 சர்ஜன்னே வச்சுக்கோ. நீங்கள் எந்த சர்ஜன் கிட்ட வேணால் கேளுங்க, அவங்களே ஒத்துப்பாங்க. அவங்களோட சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும்னா நர்சிங் டீம் பெஸ்ட்டாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும், எந்த நேரத்தில் டாக்டருக்கு எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட் தேவையோ கரெக்டாக எடுத்து கொடுக்கணும். அப்போ ஒரு ஒரு நர்ஸும் அவங்களுடைய ஸ்பெஷல் வேலையை கரெக்டாக செஞ்சால் தான் இங்கே சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் பெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும், அப்போ தான் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்போ டாக்டர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறதோ, அல்ல நர்ஸ் எல்லாம் முக்கியமே இல்லைன்னோ, இல்லை இவங்க யாருமே தேவையில்லை ஃபெசிலிட்டி மட்டும் இருந்தால் போதும்னோ சொல்ல முடியாது. அந்த டீமில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது. எல்லா தனித்திறமையும் உள்ளே வந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதே போல் நான் மற்றவங்களோட என்னை கம்பேர் பண்ணுற அந்த டைமில் எனக்குள்ள என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டால் அது ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம். அது எனக்கு கான்ஃபிடென்ஸையும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மாறாக நான் என்னை மற்றவங்கக்கிட்டேயே ஒப்பிடுறது எப்படின்னா, என்னோட கிஃப்ட் என்னன்னு கூட பார்க்காம அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்து அந்த ஏக்கத்தில் தாழ்வு மனப்பான்மையாகி என் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன்.
நீங்கள் ஒருத்தர் கூட உங்களை கம்பேர் பண்ணுறீங்கன்னா ஒன்றா நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரும், என்னால் முடியலையே, அல்லது ஆணவம் வந்துடும், எனக்கு தான் எல்லாம் தெரியும். இது என்ன இருந்தாலும் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆகிடும், யார் கூடெல்லாம் நான் என்னை கம்பேர் பண்ணுறேனோ ஒப்பிட்டு பார்க்குறேனோ அவங்க எல்லார் கூட என்னுடைய ரிலேஷன்ஷிப் இணக்கத்தன்மையை இழந்துரும். ஒன்றா பொறாமை வரும், அல்லது வெறுப்பு வரும், கோபம் வரும். அப்போ அந்த டர்புலன்ஸ் அந்த இடத்துல வந்துடுது. நான் ஏன் இந்த மாதிரி செய்யணும்? ஒரு பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக மலருது. மலரும் போது அதை விட நான் நல்ல மலராக அழகாக இருக்கேன் நான் ஒப்பிட்டு பார்க்கறதே இல்லை. அது தன்னுடைய தனித்தன்மை அழகாக மலர்வது, மலர்ந்துடுது. எல்லாருக்கும் அது ரொம்ப சுகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குது. சூரியன் பாருங்க, நான் பெருசா சந்திரன் பெருசான்னு ஒப்பிட்டு பார்க்கறதே இல்லை. அது தன் வேலையை தன் டைம்ல அது செய்யுது. அப்போ அது சூரியன் உதிச்சாலும் அழகு, அஸ்தமனமானாலும் அதை விட அழகு. அப்போ நான் செய்ய வேண்டியது, நான் இவங்களை விட பெருசா சின்னதான்னு ஒப்பிட்டு பார்க்காம எனக்குள்ள இருக்கக்கூடிய தனித்திறமையை கண்டறிந்து அதை வெளிப்படுத்தணும். அப்போ வாழ்க்கையை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வாழலாம், உற்சாகமாக வாழலாம், உபயோகம் உள்ள வாழ்க்கையாக வாழலாம். ஓம் சாந்தி.